இன்றைக்கு வந்து செஞ்சோலை மாணவிகள் படுகொலை நடைபெற்ற நாளாக இருக்கிறது. அவசரகால களத்தடுப்பு பயிற்சிக்காக கூடியிருந்த மாணவிகள் மீது இலங்கை அரசாங்கம் குண்டு வீசி 61 மாணவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் 2 வேலை செய்தவர்களும் இருவர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதனை வந்து ஐக்கிய நாடுகள் சிறுவர் நிதியம், இலங்கை போர் நிறுத்த கண்காணிப்பு குழு, யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் மனித உரிமைகள் ஆகியன எல்லாம் வந்து தாக்கல் நடத்தப்பட்ட இடம் விடுதலை புலிகளின் முகாம் அல்ல, இறந்தவர்கள் விடுதலை புலிகளும் அல்ல என்று சொல்லி அவர்கள் படத்தினை எல்லாம் காட்டி எல்லாம் வந்து அவர்கள் கண்டனங்களை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் இலங்கை அரசு விடாப்பிடியாக அது வந்து இல்லை, அது விடுதலை புலிகளின் முகாம் என்று சொல்லி சாதித்து வந்திருந்தது. ஆனால் UNHCR கூட அதற்கான எதிர்ப்பு கண்டனங்களையும் வெளியிட்டிருந்தது. அதே நேரத்தில் நேற்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் இலங்கை அரசாங்கம் எறிகணை வீசி அல்லைப்பிட்டியைச் சேர்ந்த பிலிப்பு நேரி என்ற தேவாலயத்தின் மீது எறிகணை வீசி அதில் வந்து 13 பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். அதில் 16 சிறுவர் குழந்தைகளும் உட்பட கொல்லப்பட்டிருந்தார்கள். அதற்கு முந்தின புதன்கிழமை பார்த்தீர்கள் என்று சொன்னால் திராய்க்கேணி என்ற கிராமத்தில் வந்து சிங்கள காடையர்கள் வந்து புகுந்து வீடுகளை கொளுத்தி அங்குள்ள 53 பொதுமக்களை கிட்ட சேர்த்திருந்தார்கள். படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இப்படி பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு நாளும் வந்து ஏதோ ஒரு விதத்திலே ஏதோ ஒரு விடயங்கள் தமிழ் மக்கள் மீது திணிக்கப்பட்டிருந்தன. அப்ப இதையெல்லாம் பார்த்தபோது நான் இந்த எமது வரலாறுகள் எமக்கு நாம் பார்க்க வேண்டும், அதனை பேச வேண்டும், தெரிந்தவர்கள் அதனை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது வரலாறுகளை மறைப்பதற்காக கங்கணம் கட்டி இருக்கிறது அரச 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 ஊடகங்கள் திட்டமிட்டு அதனை மாற்றி மடைமாற்றி வேறு திசைக்கு கொண்டு செல்கிறார்கள்.